ப ட இம் படம்.
ப ட இம் படம்.
ப ட இம் படம்.
ப ட இம் படம்.
ஓ ட இம் ஓடம்.
ஓ ட இம் ஓடம்.
ஓ ட இம் ஓடம்.
ஓ ட இம் ஓடம்.
ம ல எர் மலர்.
ம ல எர் வளர்.
ம ல எர் மலர்.
ம ல எர் மலர்.
ப ல எர் பலர்.
ப ல எர் பலர்.
ப ல எர் பலர்.
ப ல இல் பலர்.
அ இப் ப இம் அப்பம்.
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 ஆ இப் ப இம் ஆப்பம்.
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 ம ர இம் மரம்.
ம ர இம் மரம்.
ம ர இம் மரம்.
ம ர இம் மரம்.
ச ர இம் சரம்.
ச ர இம் சரம்.
ச ர இம் சரம்.
ச ர இம் சரம்.
ம ந இல் மணல்.
ம ந இல் மணல்.
ம ந இல் மணல்.
ம ந இல் மணல்.
ச ந இல் சணல்.
ச ந இல் சணல்.
ச ந இல் சணல்.
ச ந இல் சணல்.
ப it ட இம் பட்டம்.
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 வ it ட இம் வட்டம்.
வ it ட இம் வட்டம்.
வ it ட இம் வட்டம்.
வ it ட இம் வட்டம்.